ಇದ್ದೀರಾ? ಹೇಳಿ, ನನ್ನ ಹತ್ರ ಹೇಳಿ, ಪರವಾಗಿಲ್ಲ.
ஆ ஆ.
ಏನಾಯ್ತಮ್ಮ?
கொஞ்சம் பாரு.
ஃபோட்டோ ತೆಗಿಯವಲ್ಲ ಅಳದು.
ಏನಾಯ್ತು? ಏನಾಯ್ತು ಹೇಳಿ ನನಗೆ. ಏನಾಯ್ತು ಹೇಳಿ.
சொல்லு, என்ன ஆச்சு சொல்லிடுறேன்.
அம்மாவுக்கு சொல்லு, அம்மாவுக்கு பேசு,
எனக்கு படிக்கல பாரு.
நீ தமிழ்ல பேசுமா.
ரொம்ப பேசு, அம்மாவுக்கு பேசு, அம்மா
ஆ, பேசுகிறேன்.
ஏதாச்சும் சொல்லு.
பேசு, அம்மாவுக்கு பேசு, பேசு, அம்மாவுக்கு பேசு, பேசு.
ஏன் தெரியல அவ எதுக்கு அப்படி பண்ண.
அம்மாட்ட என்ன கஷ்டமா அம்மாவுக்கு சொல்லு. அம்மா நம்ம கஷ்டத்தை பார்க்கறது தான் அம்மா இவ்வளோ கோயிலை கட்டி இவ்வளோ ஒரு மாதிரி இது பண்ணுது.
நீங்கள்லாம் அங்கே அப்படியே மொபைலில் கலங்கும் போதெல்லாம் நாங்கள்லாம் அழுதுருவோம். அப்படியே ஆயிடுச்சு. ஐயோ, எப்போ இவங்களை பார்க்கணும், எப்போ இவங்களை பார்க்கணுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
சாமி இந்த பக்கம் வந்து பாப்பா வந்து பக்கம்
ம், சொல்லு.
பேசு. அம்மாவை பார்த்த உடனே உனக்கு எப்படி இருக்கு? ஏங்க நான் உட்கார் பேசு அம்மாட்ட.
அது வரும்போதே சொல்லிட்டான், உங்களை மாதிரியே இருக்காங்க அவங்க அப்படின்னு.
ம் ம்
ஏன் அழுவுறீங்க? தமிழ் அர்த்தமா
ம்
தமிழ்
ஏன்
தமிழ்.
தமிழ் பேசுமா?
தான்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு
அப்ப ஏன் அழுவுறீங்க சொல்லுங்க.
சொல்லு
சொல்லு.
நீங்க ஃபீல் பண்ற பார்த்து எனக்கு அழுகு வருது.
சொல்லு
ஆமாப்பா
என்னாச்சு சொல்லுங்கம்மா.
சொல்லு, என்ன
என்னாச்சுடா? என்னன்னு சொல்லுடா.
பேசு. ஆமாம்
நீங்க அப்படியே சொன்னீங்கல்ல, பண்ணாத தப்புக்கு எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்
ஓ, எடுத்த உடனே அம்மா உன்னை பாருன்னு சொல்லிடுச்சா?
ஆமாம்.
ஓஹோ.
கடவுளே.
அம்மா போதும், நீங்கள் அழுவாம்மா, அழுவாதீங்கம்மா, நீங்கள் சிரிச்சுட்டே இருக்கணும்.
நீங்கள் மொபைல் பார்த்தே நாங்கள் அழுவுண்டா சொன்னோம்.
ஆமாம், நான் அதுக்காகவே வந்தேம்மா உங்களை தேடி.
நீங்கள் அழுகும் போது நாங்கள் எவ்வளோ கஷ்டம். அது பக்கத்தில் உட்காந்து எதையுமே
ஆமாம்
ஆறுதல்
கேட்டு சிரிச்சு ஒரு 10 நிமிஷம்
ஆமாம்
சொல்லணுன்ட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்.
பேசணும்.
உங்களுக்கு அந்த அம்மா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க இல்லையா, உங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, உங்களை பார்க்குறவங்க இருக்கிறாங்க.
அம்மா. ஆ அழுவாதீங்கம்மா, எல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க தான் இவ்வளோ பேர் உங்க கூட இருக்கிறாங்கம்மா.
நீங்கள் என்ன பெரிய ஆளாகணும், நீங்கள் பெருசு பெருசெல்லாம் பண்ணணும். நாங்கெல்லாம் எங்கள் ஓம் சக்தி பஸ் இங்கே வரணும்.
இப்போதான் பிளான் பண்ணிட்டாங்க அவங்க.
நாங்களே ஒரு 1000 1500 பேர் தானே பஸ்ஸு கூட்டிகிட்டு வரோம். நாங்கள் நெக்ஸ்ட்டு நாங்கள் இங்கே வந்து உங்களை வந்து வரணும்.
இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் மந்திரம் வச்சுருக்காங்க.
நான் செல்ல பிள்ளைங்கள அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டம்னு பேசுகிறேன். இது நான் சந்தோஷத்தில் தான் செல்ல பிள்ளைங்களை அழுதுருக்கேன்.
ஆமாப்பா.
நான் கஷ்டத்தில் அழுவ மாட்டேன்.
ஆ
என்னென்னா வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி எல்லாமே கர்நாடகா பெங்களூர்லேருந்து அம்மாங்க வந்திருக்காங்க.
ஆமாம்.
வணக்கம்.
அப்போ பாப்பா உட்காந்துட்டு இருந்துச்சு. என்னவோ தெரியல, எனக்கு மனசு கொஞ்சம் ஒரு பாரமாக இருந்துச்சு. சரி, ஐயாவுடைய கும்பாபிஷேகத்துக்கு இப்போ தான் சமையலுக்கு வந்து லிஸ்ட்டு கொடுத்தாங்க. காய்க்கு மளிகை லிஸ்ட்டு இப்போ தான் ஐயா கையில் கொடுத்து அனுப்பிட்டு, சரி இதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். சரி பாப்பா கிட்ட என்னன்னு தெரியல, என்னை அறியாமல் எல்லாமே சொன்னேன். எங்கேருந்தே வந்தம்மா, எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துட்டாங்க, எவ்வளோ இம்சை கொடுத்துட்டாங்க, போன வருஷம்லாம் என்னை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க, என்னால் அது மறக்க முடியல, செய்யாத தப்புக்கு என்னை எல்லா மீடியாவும் கஷ்டப்படுத்திடுச்சு, எனக்கு அதுலேருந்து வெளியே வர முடியல, என்னால் அந்த நாள்லாம் மறக்க முடியல, ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குமான்னு நான் வந்து அவங்கக்கிட்ட கன்னடாலே சொல்லினா, நான் அவங்களுக்கு தமிழ் தெரியும்னு எனக்கு தெரியல.
தெரியல எதுக்கு சொல்லுங்க
அப்போ நான் என் கஷ்டத்தை கேட்டு ஒரே நிமிஷம்தான் அறிமுகம். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த என் தங்க மகள் அழுதுட்டு இருக்குது.
அம்மா, உங்க மூஞ்சி தொட்டு பார்க்கலாமா? நல்லா இருக்காமா?
சொல்லுமா.
ஐயோ சாமி, ரொம்ப ஒரு ஆசை வாசம்.
இது அந்த அன்புக்கான முத்தம்.
உங்களை
ஆமாம்மா, கண்டிப்பாம்மா.
ஒரு வாட்டி ரொம்ப வருஷம் 2 வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு வீடியோ பார்த்தேன், உன்னை போட்டிருந்தாங்க. அப்போ நினச்சேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒரு சோதனையா அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டு, நாங்கள் எங்கே நல்லா கஷ்டப்பட்டு அலைஞ்சு தெரியுங்களா, வழி தெரியாமல் அலைஞ்சு தெரியுமா, 2 ஒரு 3 வரும்.
இப்போ வரப்போது உங்களை பற்றி தான் பேச்சு.
ஆனால் உங்களை பார்த்தே ஒரு நம்பிக்கை நாங்கள் வந்தோம். அங்கே பார்க்கும்போது சொன்னாங்க, பொண்ணு அம்மா உங்களை மாதிரியே இருக்கா அப்படின்னு, உங்களை மாதிரி அம்மா இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், இவங்க கூட சொல்லுவாங்க, சக்தி உங்களை மாதிரியே இருக்காங்க அவங்க, அவங்கள போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
அம்மா, எங்கள் வீட்டில் வேலை எல்லாம் பண்ணிட்டு மிச்ச நேரமாக உங்கள் எனக்கு வந்து கதை
ம்.
உங்கள் வீடியோலாம் அதிகம் பார்ப்போம்.
பேசுறது அப்படின்னு உங்கள் வீடியோ தான் நான் பார்ப்பேன்.
அதே விஜயகாந்த் சார் வச்சுருக்கிறீங்கன்னா
பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் அப்படி அம்மாவுக்கு நடக்குது, ஏன் நடக்குது, அம்மாவுக்கு நிறைய பணம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, கடவுள் அழுது அழுகுது அப்படின்ட்டு. எவ்வளோ இருந்தாலும் அழுவாதீங்க. அழுகுனா நீங்கள் அழுகுனீங்கன்னா உங்களுக்கு மனசு சிரிச்ச முகம்தான் உங்கள் முகம், இனிமேல் நீங்கள் அழுவாதீங்க.
நீங்கள் எப்பவுமே சிரிச்சிருக்கிறத உங்களை பார்க்கவே அழகாக இருக்கீங்க, எப்பவுமே மாதிரியே இருக்கீங்க.
சரிம்மா.
கொடுப்பாரு கடவுள், அம்மா கொடுப்பாங்க. இவ்வளோ பேர் ஒருத்தர்னாலும் ஒருத்தருக்கு மனசு இறங்காதம்மா.
உங்களை போகணும்
அப்படியே குருஜி 57,000க்கா? சரி வச்சுடு, நாளைக்கு மீட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுடு. வச்சுட்டு உன் அக்கௌண்ட்லேயே போடு. அந்த பெண்டலுக்கு வந்து 20,000 ரூபாய் அட்வான்ஸ் அனுப்பிடு கணபதி அண்ணனுக்கு. இல்லைன்னா ஒரு வேலை பண்ணு, 10,000 மட்டும் அவருக்கு போடு. ஏன்னா இன்னும் வேலையை ஆரம்பிக்கல இல்லையா, 10,000 மட்டும் போடு. சரி சரி ஆயிடுச்சு. நீ ஃபஸ்ட்டு நகை வச்சுட்டு நீ அக்கௌண்ட்டில் காசு போட வை. முத்தூட்டுக்கு தானே போயிருக்க? சரி, நீ வச்சுட்டு அக்கௌண்ட்டில் போட வச்சுட்டு நீ கோயிலாண்ட வந்துடு, பொறுமையாக அவங்க உங்களுக்கு அனுப்பலாம். அர்ஜென்ட் பண்ணி எங்கன்னா போட்டு வேறு யாருக்குன்னா போய்டு. அன்றைக்கி ஒரு வாட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லை, வா நீ. சரி வச்சுட்டு வாப்பா. வைக்கிட்டா? இந்த அம்மா கூட வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். வச்சு.
அம்மா, இது எவ்வளோ நாளைக்கு கனவு இன்னைக்கு எங்களுக்கு தீர்த்துது எங்களுக்கு கண்டிப்பாக.
நிறைவேறிட்டு ரொம்ப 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 நாள் ரொம்ப வருஷங்களுக்கு கனவு இது.
ஆமாம், பார்க்கணும். இவ்வளோ சுற்றிட்டு போனாலும் சரி அம்மாவை பார்த்துட்டே போகணும், அந்த மூஞ்ச பார்க்கணும், அந்த பொட்டை பார்க்கணும், அம்மா மனசு.
அது இருக்கிறவங்களா இல்லையா, கிடைப்பீங்களா கிடைக்க மாட்டீங்களா அப்படின்னு.
ஏன்னா நினச்சேன், நமக்கு அம்மா கிடைச்சாங்கன்னா நமக்கு ஸ்டாரு, அம்மா கிடைக்கலன்னா கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன்.
கஷ்டம்.
எங்கள் கஷ்டம் நிறைவேறணுமா.
அம்மா கிடைச்சிட்டாங்க, அது எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
அம்மாவை பார்த்து வந்தேன் இப்போ எப்படி இருக்கிறாங்க அம்மா.
ஆனால் நீங்கள் இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டவங்க இப்படி ஒரு தானே உங்களை வந்து பார்க்கணும், உங்களோட தரிசனம் பார்க்கணுன்ற நம்பிக்கை நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்தோம்.
கண்டிப்பாம்மா.
ஆனால் நானும் கூட இவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைப்பீங்கன்னு நினச்சி பார்க்கல. அவங்கன்னா ரொம்ப நாள்.
கண்டிப்பாக எங்கன்னா பூஜைக்கு அந்த மாதிரி போயிடுவோம்மா.
நேற்று கூட சொல்லிட்டு போயிட்டு அம்மா, மலேசியாவுக்கெல்லாம் போவேன், என்னை சொல்லிட்டு வாங்க சொல்ல பிள்ளைங்களேன்னு
அப்பாவுடைய வேலை.
ஹலோ மகளே, நம்மளாம் ஒன்றே அதிர்ஷ்டம் அதுக்கு அல்லவா?
அம்மா சொன்னாங்க, கிடைச்சாங்க எனக்கு.
சரி, ஐயாவுடைய வேலைங்க நடக்குது இல்லை.
ಫಸ್ಟ್ನೇ ಟ್ರಿಪ್ಪಲ್ಲೇ ನಮಗೆ ಸಿಕ್ಕಿದೆ ಅಂದರೆ.
நீங்கள் ஐயாவோட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே உங்கள் வீடியோ பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
அவர் ஒரு தர்மராஜா, அவர் இங்கே வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள் இன்னும் நிறையா தருவாருன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவரை வச்சுக்கிறோம், உங்களுக்கு இவ்வளோ பெரிய மனசு இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
அம்மா எனக்கு நான் சொல்லேம்மா, ஒரு நாள் கூட எனக்கு அப்படி இப்படி வாழணும்ல ஆசை இல்லைம்மா.
ஏதோ கடை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து வர 3 நேரம் சாப்பாடு போட்டால் போதும், அவ்வளோதான் நம்மளுக்கு, வேறு எதுவும் வேண்டாம்.
போதும்மா. ஆ, கண்டிப்பாம்மா.
வேறு என்னம்மா அப்படியே என்ன போகும்போது எடுத்துகிட்டு போக போகிறோம், ஒன்றுமே கிடையாது. அந்த அன்பை சம்பாரிச்சிட்டு போயிடணும்.
ஏம்மா பொட்டுலாம் இன்னைக்கு வைக்கிறது வச்சுக்கிறீங்க?
நான் தண்ணியாக ஊற்றிக்கலையேம்மா, இன்னும் காப்பு கட்டிட்டு பாரும்மா, இன்னும் அப்படியே இருக்கிறோம்.
ஐயோ, இருக்குது விடுமா. ஆ,
சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைம்மா, எல்லாருமே அப்படி அப்படியே ஊருக்கு போனவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. சமைக்கணும், எல்லாருக்கும் டீ வச்சு கொடுக்கணும், கோயிலை பெருக்கணும், சுத்தம் பண்ணணும், எல்லாம் நானே
நீங்களே எல்லாம் பண்ணிக்கிறீங்களம்மா?
உங்களை பற்றி நாங்கள் அங்கே ஸ்டார்ட் பண்ணோங்க பேச்சு இங்கே முடிவு இங்கே வர வரைக்கும் முடியல.
பண்ணிக்கிறேன்.
இவங்களே எல்லாம் செய்வாங்க, எல்லாம்
எல்லாம் நான் தாம்மா
எல்லாம்
செய்வாங்க.
செஞ்சுக்கணும்.
பண்ணிக்கிறேன்.
அதனாலவே அண்ணி ஊர்ந்து வர வச்சம்மா.
அப்போ இப்போ காப்பி அவங்கள ஆ சரி சரி சரி.
வாங்க அண்ணி. இன்னும் இப்போதான் வந்தாங்க. ஏன்னா விசேஷ டைம்ல நம்மளுக்கு கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து.
வணக்கங்கம்மா.
அம்மா நீங்கள் பக்கம் இருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் வைக்கிறீங்க பாரு,
நாங்கள்லாம் வந்து இங்கே வந்து
செல்ல
அந்த மாதிரி இல்லைம்மா.
சந்திக்கிறோம்.
பிள்ளைங்களா?
நாங்கெல்லாம் நல்லா வந்து உதவி பண்ணுவோம்மா.
ஆ சரிம்மா.
எங்களுக்கு நாங்கள் வேணா, ஏன்னா உங்களை மாதிரி தெரியுதுமா. எங்களை நாங்கள் ஒரு கோயிலை வச்சு நடத்தி எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்குது தெரியுமா.
ரொம்ப கஷ்டத்தெல்லாம் பார்த்துருக்கோம்.
இருந்தாலும் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம்.
ம்.
ஏன்னா நீங்கள் உங்களை உட்கார வச்சு.
சில பேர் செல்ல பிள்ளைங்களா நீங்கள் நினைக்குவீங்கல்ல, அம்மா வந்துட்டு அவங்களுக்கு என்ன அப்படியே ஏசி போட்டு அப்படிலாம் இருப்பாங்க.
ஆமாம்மா.
எங்கள் கோயிலில் அதெல்லாம் இல்லை, ஃபேன் இருக்குது செல்ல பிள்ளைங்களா.
ஆ ஆ ஆமாம்.
நான் தூங்குற இடமே இங்கே தான்ன்றது என்னுடைய பிள்ளைங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் எந்திரிச்சு நான் செய்கிற வேலை கண்டிப்பாக எல்லா பெண்களும் செய்வாங்க, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அதிகமே. 4:30 மணிக்கு எந்திரிச்சாக்கா எங்கள் கோயிலை பெருக்கி சுத்தம் பண்ணி எங்கள் லட்சுக்கு அந்த சாணம்லாம் அள்ளி கொட்டிட்டு பாத்திரம் விளக்கி என்னுடைய பசங்களை பார்த்துட்டு வர பக்தர்களுக்கு அன்னதானம் செஞ்சு அந்த பாத்திரம் ஒரு நாளைக்கு பாத்திரம் சாதாரணமாக ஒரு 10-11 வாட்டி கழுவிடுவோம். அது கழுவி சுத்தம் பண்ணி கோயிலை தொடச்சி இந்த காப்பு கட்டிட்டு கால்லேருந்து குளிக்க நேரம் இல்லாமல் அந்த ஷீட்டு போட வந்தவங்க ஒரு நாள் தான் டைம் இருக்குது. அப்பா விஜயகாந்த் அப்பா வெயில் இருக்கிறாரு, க்ரேன் வேற காலையில் வர வச்சுட்டோம், அது எவ்வளோ சார்ஜிங் போடுறாங்களே, எனக்கு எவ்வளோ ஒரு மனசு கஷ்டம் பாரு எனக்கு. அவங்க வரேன்னு சொன்னதால கிரேன்கார வர வச்சுட்டோம். அவர் வந்து ஒரு நாள் எல்லாம் உட்கார வச்சு அவங்க வேலை செய்கிறவங்களும் வரல, ஷீட்டு போடுறவங்களும் வரல, எல்லாம் ஒரே டைம்ல எனக்கு எல்லா கஷ்டமும் கொடுத்து காலிலேருந்து எண்ணெய் இல்லாமல் இன்னுமே சாப்பிடாம இருக்கிறோம். காலிலேருந்தே
ஐயோ,
அது ட்ரெயினுக்கு ஒரு
சாப்பிடல.
ஏம்மா சாப்பாடு இல்லை?
ஹவருக்கு இவ்வளோன்னு வேற ஃபிக்ஸு.
ஆ
ஒரு ஃபிக்ஸ் இது ஒரு நேரம் இருக்கு. அப்போ எனக்கு அந்த வெயிட்டிங் சார்ஜ் எல்லாம் சொல்லவே ஐயோ இவ்வளோ போட்டுருவாங்களோ இவ்வளோ போட்டுருவாங்களோ பயம் வேற. கடைசியாக யார் யார் கழுத்தில் இருந்ததெல்லாம் இப்போ அப்பா கிட்ட கொடுத்து போயிட்டு வச்சு ஏதாவது பண்ணி எனக்கு அக்கௌண்ட்டில் போட்டு வந்துடு, இது நல்லபடியாக முடிச்சிடணும். ஆனால் இப்படிலாம் செஞ்சு முடிக்கணும்னு அவசியம் என்னன்னாக்கா ஆரம்பத்துலேருந்து அப்படியே பழகிட்டேன்.
ஆ
இதை வச்சு அதை வச்சு கட்டி கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஐயாவுடைய இதுவும் அப்படியே பழகிட்டேன். எதுக்காகவும் ஆசைப்பட்டு வாழணுன்றதுலாம் எனக்கு கிடையாது. எனக்கு இருக்கிறத வந்து செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய இதுவே. ஏன்னா நான் செய்ய போகிறது ஒரு முறை கும்பாபிஷேகம், அதுக்கு ஐயாவுக்கு வந்து என் காட்டாரம்மாவுக்கு நடந்த மாதிரி நடத்திடணுன்ற ஒரு ஆசை தான்.
ஆ சரி.
அதனால பிளாஸ்டிக் பூ வேண்டாம், நேச்சுரல் பூவில் வந்து டெக்கரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறோம். ரொம்ப அற்புதமாக பண்ண சொல்லியிருக்கிறோம். அன்னதானத்துக்கெல்லாம் இப்போ தான் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. தரக்காரி லிஸ்ட்டு வந்து என்கிட்டே இருக்குது செல்ல பிள்ளைங்களா. இது இன்னும் வேறவங்கக்கிட்ட கொடுத்து நான் அனுப்பணும் இதெல்லாம் இப்போ தரக்காரி லிஸ்ட்டு.
ம்.
அதனால் செல்ல பிள்ளைங்களா, எனக்கு வந்து அன்புக்காக தான் நாங்கள் ஏங்குறோம். எவ்வளோ பேர் என்னென்னவோ சொல்கிறீங்க, அது சொல்லி எனக்கு என்ன வரப்போது ஒன்றுமே கிடையாது. அதனால் என்னால் ஒரே ஆளாக சமாளிக்க முடியல வேலை செய்கிறதுக்கு. அதனால் அண்ணியை வந்து ஊர்லேருந்து வர சொல்லிட்டேன்.
வர சொல்லியிருக்கிறேன்.
வரவங்களுக்கு பசியோடு போகக்கூடாது, டைம் சாப்பாடு கொடுக்கணும். நான் வெளியில் போயிட்டாலும் வரவங்க சாப்பிட்ணும். அதுக்காக மெயினாக இவங்களை வர வச்ச காரணமே அதுதான். அதுக்கப்புறம் நான் ஏதோ சமாளிச்சுக்கிறேன். ஏன்னா மேற்கொண்டு யாராவது கொண்டு வந்து வச்சாலுமா கரெக்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
எங்கே சாப்பிட்டுட்டு வெளியே ஐயோ அவளானிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ அதுதாம்மா சொல்கிறது.
அந்த ஃபோன் எடுத்து கட் பண்ணிட்டாங்க.
போம்மா. அம்மாவுக்கு அந்த பூ எடுத்துட்டு வா, போட்டோ கொடுத்துருங்க.
அது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட சரி சமாளிச்சுக்கலாம்.
அம்மாவுக்கு போடுவா போ.
அந்த ஃபோன் சைலண்ட் போட்டாங்க, அது இருந்தால் கூட நம்ம சமாளிச்சுக்கலாம்.
ஏன் சாமி, அம்மாவுக்கு நின்று போட்டோ கொடு, குடிக்க போடு, போட்டோ கொடு.
கடைசியில் என்னை கடத்திட்டு வந்துட்டாரு, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க.
உட்கார வச்சு
ஐயோ, அதுதான் அம்மா அப்படிதான் ஆயிடுச்சு.
ஐயோ,
என்னால் போன வருஷம் நினச்சி அதுதான் எனக்கு அந்த அழுகை வந்துடுச்சு.
பேக்கில் வைடாம்மா.
எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
ஆதரவு கொடுத்துக்கு அது எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்கம்மா ஃபோன் பண்ணி, அம்மா உன் கோயிலில் சேவை செய்ய வரோம், எங்கள் குழந்தை ஊனமுற்ற குழந்தை, நாங்கள்
கொஞ்சம் இப்படி வையா நம்ம பேச
வை வை வை.
வந்து நம்பிக்கையாக இருக்கணும். எனக்கு பயம் வர வச்சுடுவேன்.
வீடியோ
வர வச்சுட்டு கடைசியில் அடுத்தவங்க பொண்டாட்டி நீ ஏம்மா கூட்டிகிட்டு வந்து வச்சேன்னு சொல்லிட்டு ஏன் அந்த
ஆமாம்மா, பச்சை உனக்கு நடந்திருக்கு இல்லையாம்மா? ஆ
அந்த ஸ்டோரி
மாதிரி
ஆமாம், அந்த நடந்திருக்கு.
சொல்றாங்க.
அதுதான் எனக்கு பயம்.
ஆமாம் ஆமாம்மா, அம்மாவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு.
ஏற்கனவே நடந்திருக்கு. அவன் யாருன்னே தெரியாது கும்பாபிஷேகத்துக்கு வந்தா அம்மா என் மனசு கஷ்டமா இருக்கு, 2 நாள் இருந்து போறேன்னு சொன்னா, அப்போ அவங்க பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்ட உடனே நான் போய் இறந்துடுவேன்னு சொன்ன உடனே சரி நான் எப்படி சட்டப்படி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கலான்னு போனதுக்கு தான் என்னை கடத்திட்டா சர்ச்சை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ சாமி, அந்த ரசம் அம்மாவுக்கு கொடுத்துட்டு போவோம் சாமி. சாப்பிடு, டீ கொடுத்து காலையில் சாப்பிடுமா. எடுத்துட்டு வந்து கொடு சாமியா.
ಬಿಸಿನೀರಲ್ಲಿ
அங்கே எங்கன்னா வாங்கிக்கிறியா போய்?
என்னை அரெஸ்ட் பண்ண வச்சாங்க. அதனால வந்து சில பிள்ளைங்களா தயவு செஞ்சு என் கோயில் சேவை செய்யறது மட்டும் யாரும்
பிஸ்கெட்.
ಆ ಪರ್ಸು ಎತ್ಕೊಂಬ ಕೊಡ್ತೀನಿ.
வந்துடாதீங்க. வாங்க சாப்பிடுங்க, உங்க தாய் வீடு.
ம். ஆ
ஆனால் எனக்கு திம்சம் வைக்காம நல்லபடியாக போயிடுங்க, அவ்வளோதான். எனக்கு உண்மையாகவே ஒரு குடும்பத்தோடு இருக்கிறீங்கன்னா அது மேற்கொண்டு ஏதோ ஒரு முடிவு பண்ணி கூட நீங்கள் இருங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம்
யாருமே நம்பி எங்களால் நிறுத்தி வைக்க முடியல. அதாவது எப்படியப்பட்ட இதுக்கும் நடி சறுக்கும் இல்லையா? அதனால எந்த யுகங்கள் எப்படி மாறுதுன்னு தெரியாது.
ಮೊನ್ನೆ ನುಂಗಿದ್ಲು.
இன்னைக்கு இந்த தருணத்தில்
ಏನೋ ದಿವಸ ಬರೀ
நேரம் நேரம்
இந்த தாய் உள்ளங்க
ಜ್ವರದ ಅಂತ ಬಂದಿರ ಅಂತ ನಾವು
நேரம் நேரம்
பெங்களூர்லேருந்து என்னை தேடி வந்ததில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
ಮಲ್ಕಲ್ಲ ಯಾವ್ದನ್ನ.
நான் எப்பயுமே சில பேருக்காக தான் சொல்கிறேன். எனக்கு சில லாயருங்க பணம் வாங்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதப்ப கர்நாடகா லாயர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
நேரம் எப்படி நேரம் பண்ண போட்டு
அந்த நன்றி நான் எப்பவும் மறக்க மாட்டேன். நான் அவங்களால தான் வெளியே வந்தேன் செல்ல பிள்ளைங்களா.
அப்புறம் நேரம் இல்லை.
அப்பயே நான் எல்லாமே வெறுத்துட்டேன். மனசில் எத்தனையோ கவலைகள் அப்படியே ஓடிட்டே இருக்குது. இந்த நாளெல்லாம் என்னால் மறக்க முடியல. அதை என்னை அறியாமல் அழுதுட்டேன். அதான்.
அம்மா, அதெல்லாம் கொடுங்க, போனதெல்லாம் நினைக்காதீங்கம்மா. இப்போ புதுசாக என்ன நடக்குதோ அதை பாருங்கம்மா.
நீங்கள் எப்பயுமே சிரிச்சுட்டு இருக்கணும். உங்களோட முகம் சிரிச்ச முகம் தான் நாங்கள் பார்க்கணும்.
ஆமாம், சிரித்த முகமாக இருங்க. இதெல்லாம் நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கிறதாம்மா, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நடக்குது. அதை வச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய கோவிலுங்க எல்லாம் கட்டி ஆமாம் ஆமாம்மா.
ஆனால் நீங்கள் நல்லா பக்தியோடு வர செய்யறனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்துடலாம்.
ಇನ್ನೂ ಚೆನ್ನಾಗಿ ನೀವು ಅಂತ ಅಪವಾದ ಎಲ್ಲ ಬಂದ್ರೇನೆ ಚೆನ್ನಾಗಾಗೋದು ಮುಂದೆ.
இப்படிலாம் ஆமாம், இன்னைக்கு ஒரு கஷ்டம் வரும்னு சொன்னால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு ஒரு அர்த்தம்.
அம்மா எங்கெங்க இப்போ வீடியோ எடுக்கிறாங்களோ போ.
ஆனாலும் ஒரே நம்பிக்கை செல்ல பிள்ளைங்களா, அம்மா காப்பாற்றுவாங்க அப்படின்றதுன்னு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுப்பா. சாரு எந்த சாரு கூப்பிடல?
எந்த சாருக்கு கண்டுபிடி.
மோகன் சாரு.
மோகன் சார், இன்னொரு சாரு கூட, மோகன் சார் கூட இருப்பார்ல.
அது என் செல்ல மகன்.
தமிழ்ல தமிழ்ல.
செல்ல மகன், அதேதான் உங்க செல்ல மகன் தான் கொடுக்குறாரு.
குடுத்துடு.
அம்மா,
தங்கம் வணக்கம்ப்பா.
என்ன மறந்துடுறீங்க, மனசு வருத்தமாகுது.
தங்கம் அம்மா மன்னிச்சுக்குப்பா. அம்மா வந்து பிள்ளைங்களாம் எப்படின்னாக்கா அம்மா கூப்பிடாம ஓடி வரதான் பிள்ளைங்களோட ஸ்டைலு.
தெரிஞ்சாதானே வர முடியும்.
ஓ, அது வேற ஒன்று இருக்குது இல்லை. சரி, நீங்களாம் வீடியோ பார்க்குறீங்க தெரிஞ்சுக்குன்னு நினச்சிட்டு.
தெரிஞ்சாதானே வர முடியும். யாருமே என்கிட்ட சொல்ல.
அப்படியாப்பா, சரி தங்கம், 7ஆம் தேதி வந்துடுங்கப்பா.
இப்போ நானா தான் வந்து கேட்ட ஆளை காணமே, யாருமே எங்க பொன்மணி தருமா ஆள் இல்லைன்றதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு அவங்களாம் இங்க பிஸி ஆகுறாங்க அப்படின்னு. வருத்தமா இருக்குதுல்ல எனக்கு.
சரி தங்கம் வந்துடுப்பா. அப்புறம் அப்பா அந்த நகை வைக்க வந்துக்கிறது அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் இம்மிடியட்டாக அக்கௌண்ட்டில் போட்டு அப்பா அமுச்சு விட்ருங்க.
உடனே ஆன்சர், உடனே ஆன்சர்.
சரி சாமி, ஏன்னா விசேஷத்துக்குலாம் கையில் காசு வேணும், அதனால தான்ப்பா.
ம் சரிம்மா,
சரிப்பா, 7ஆம் தேதி வந்துடுங்க. நம்ம முத்தூட்டில் இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும், ஏன்னா எனக்கு நிறைய தங்கம் நீங்கள் பேசுறது வந்து யூடியூப்ல வீடியோவாக பிடிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. எல்லாரும் ஒரு இப்பெல்லாம் ரீசார்ஜ் வந்துடுறேன்.
இப்போ
சரி.
நானே வீடியோ பேசிட்டு இருந்தோம், அப்படியே உங்கள் ஃபோன் கால் வரவே அப்படியே பேசிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம முத்தூட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. எல்லாருமே வாங்க செல்ல பிள்ளைங்க,
பவானி ஏதாவது எடுத்துட்டு வந்தாலும் தூக்கி போட்டு வந்துடுறேன்.
இல்லை இல்லை இல்லை, இல்லை இல்லை, சும்மா தான் இருக்காங்க.
எல்லாரும் போட்டு.
இல்லை இல்லை.
ஆ
சரி சாமி, சரி சாமி, சரி தங்கம், வைக்கிட்டப்பா.
சரிங்க. ஆ ஆ சரி.
ஓகே.
ஆ ஆ
உண்மையிலே என்ன எனக்கு ஒரு சின்ன விஷயம் அக்கா செல்ல பிள்ளைங்களா, நகைங்க அடுத்த நகையெல்லாம் ஏழை நோட்டீஸ் வருதுன்னு உடனே எனக்கு முத்தூட் ஃபைனான்ஸில் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க செல்ல பிள்ளைங்களா. அந்த மோகன் சாரு, இதோ பாரு இந்த மாதிரி செல்ல மகன், உண்மையாகவே சில நல்ல உள்ளவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே தான் என் பிரச்சனை, அந்த நகை தூக்கி இங்கே வை, இதை தூக்கி அங்கே வை, ஆனால் ஒரு பிரச்சனையும் முடியாது. அப்போ இவங்க எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு கம்மி வட்டியில் வச்சு எனக்கு எல்லாமே பண்ணாங்க. அது ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த தாய் உள்ளத்தோட அன்பு இன்னைக்கு இந்த தருணத்தில் கிடைக்குன்னு அம்பாள் போட்ட விதி, அது யாராலையும் மாற்ற முடியாது.
ஆ கரெக்டு கரெக்டு.
இதுதான் உண்மை. கண்டிப்பாக எனக்கு இது ஒரு குடுப்பினை, இந்த தாயினுடைய உள்ள அன்பு எல்லாம் கிடைச்சது. என் மகள் என்ன, வா சாமி என் பக்கத்தில் வாடா, வாடா தங்கம், எனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டேடா அம்மா. நான் என்ன நினச்சிட்டேன், பாப்பா ஏதோ மன கஷ்டம் தான் கோயில் வந்து அழுவுதுன்னு நினச்சேன். ஆனால் உண்மையாக எனக்காக அழுதுட்டு போகிறவங்க இந்த வீடியோவில் நீங்கள் தாம்மா இருக்க முடியும். உண்மையம்மா அது எனக்கு என்ன அப்படியே அது கண்ணு பார்த்துட்டு என்ன அறியாமல் நானே ரொம்ப நேரம் அழுதுட்டேன்.
கண்டிப்பாம்மா.
என்ன சொல்கிறதே தெரில செல்ல பிள்ளைங்களா. எனக்கு பொட்டை புள்ள இல்லைன்ற குறைய எனக்கு தீர்த்து வச்சுட்ட மாதிரி
கண்டிப்பா
நாங்கள் எல்லாம் இருக்கோம்,
ஆச்சு.
கண்டிப்பா.
எங்களுக்கு இருக்கோம் உங்களுக்கு.
எங்கள் பொண்ணுங்க இருக்காங்க, சத்யா உதினாலாம் சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்காங்க.
ம் போடலாம். பேசுகிறாங்க அம்மா, பேசு.
என்ன பண்ணணும்? சரி, நீங்கள் என்ன பண்ண நினைக்கிறீங்க பண்ணுங்க.
இல்லை இல்லை, அம்மா கொஞ்ச நேரம் உட்காரல, 2 நிமிஷம் உட்காந்துட்டு
அழுதுட்டே இருக்காங்க. தங்கம் அழுவாதடியா சாமி, ஐயோ அழுவாதடா, நான் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறேன். என் அம்மா நல்லா வச்சிருக்கம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைடா, நான் நல்லா இருக்கிறேன். உங்க அன்பெல்லாம் சம்பாரிச்சிருக்கேன்.
ஏண்டி?
இதை விட வாழ்க்கையில் வேற சொத்து என்னம்மா வேணும்?
ம் ம்.
எப்பயுமே இப்படியே சிரிச்சுட்டே இருங்க.
ನಾವು ಹೆಣ್ಮಕ್ಳಲ್ವಾ, ನಿಮ್ಮ ಬಗ್ಗೆ ಕೆಟ್ಟದಾಗ ಮಾತಾಡಿದಾಗ ನಮಗೂ ಒಂದು ಸ್ವಲ್ಪ ವಿಡಿಯೋ ನೋಡಿದಾಗ ಬೇಜಾರಾಯಿತು
ஆ.
எங்கெல்லாம் அவங்கெல்லாம் பிடிச்சி அடிச்சிடலாம்னு கூட தோணிடும் ஒரு வாட்டி.
ಅಷ್ಟೇ.
எல்லாரும் உங்களை பற்றி சொன்னவங்களெல்லாம்.
ಬೇಜಾರಾಯಿತು ನಮಗೂ, ಆ ಥರ ಎಲ್ಲ ಮಾತಾಡಬಾರ್ದು ಅಂತ.
நானும் என் ஃப்ரெண்டாக தான் பேசிட்டு வந்தோம்.
ಬಿಡಮ್ಮ, ದೇವರು ಒಂದು ಇರೋದು ನಿಜ ಅಂತ ಅವರು ನೋಡ್ಕೊಳ್ತಾರೆ ಬಿಡು. ಯಾರು ಏನಂತ ಬೇಡ ಕಮ್ಮನ್ ಮಾಡಲಿ, ಏನೋ ಆಗಲಿ, ಆ ಅಮ್ಮನ ಪಾದಕ್ಕೆ ಇದ್ಬಿಡ್ತಾ ಇದೀವಿ ನಾವು. ನೀವೇ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ ಅಮ್ಮ,
ಹೌದು.
ஒரு
ನನ್ ಬೇಕಾಗಿಲ್ಲ. ಯಾರು ಏನು ಅಂತ ಕಳ್ಸ್ಲಿ, ನೀವೇ ನೋಡಿ ಅಮ್ಮ ಅಂತ ತಾಯಿ.
பெண்ணை பார்த்து யாரும் பேசவே கூடாது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். நாங்கெல்லாம் பார்க்கும்போது.
ஆனா அது
சொல்றவங்களுக்கு சுலபம், அது அனுபவிக்கிறவங்களுக்கு.
இந்த ஒரு ஒரு செங்கலுங்க,
ஆனா அந்த மாதிரி
ஆமா, அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் நடந்துச்சு பாரு.
இங்கெல்லாம் ஒரு சக்தி இருந்தாலும் ஒரு செங்கல் கூட ஆடாதுங்கம்மா.
ஐயோ, அதெல்லாம் பார்க்கவே முடியல.
இங்கே ஒரு சக்தி இருக்கிறனால தான், இல்லைன்னா ஒரு செங்கல் கூட ஆடாதுங்கெல்லாம்.
எவ்வளோ ஒரு கஷ்டம். கஷ்டம் ஒன்றும் இல்லை. வேணா அம்மா மாதிரி நாங்கள் 4 பேர் இருந்தோம்னா அம்மா அந்த மாதிரிலாம் வர வேண்டியது இல்லை.
கிட்டிலன்றது ஒரு பேஜார் எங்களுக்கு.
இல்லை, பக்கத்தில் இல்லை, தூரத்தில் இருக்குது
ஒரு அவங்க வந்து எனக்கு
தூரமா
அம்மா.
இவ்வளோ சாதிச்சுக்கிறாங்கன்னு
இருக்கிறோமே.
ஆ.
சொன்னால் சக்தி இல்லாமல் ஒரு செங்கல் கூட இங்கே ஆடாது.
இப்போ ஒரு ஒரு இடத்துமா போகிறோம், உங்களை தான் பேசுறேன். இவ்வளோ சாதிச்சிருக்கிறாங்க ஒரு.
நாங்கள் போகிறோம், கடையில் பேசுகிறாங்க எங்ககிட்ட. அவங்க எங்கிட்ட பேசும்போது நாங்கள் அப்படியே அவங்களுக்கு பார்த்து பேசிட்டு நாங்களும் வரோம் அவங்ககிட்ட.
அதே நம்ம அம்மா, நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் அப்படி பேசுவாங்க.
இங்கே அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுன்னு அர்த்தம்.
கர்நாடகாவில் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க.
அங்கே பெண்கள் ரொம்ப மதிக்கிறாங்க.
ಕನ್ನಡ ಚೆನ್ನಾಗೇ ಮಾತಾಡ್ತಾರಲ್ಲಮ್ಮ ಅವರು,
தேவையில்லாத பண்ணி விட்ருவாங்கம்மா.
ஐயோ
ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾರೆ ಕನ್ನಡ ಅವರು.
ஆ ஆ ஏன் அங்கே தானே இருந்தாங்க அம்மா.
இவங்கெல்லாம் அவங்கள பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்கள வந்தாங்க.
அம்மா அங்கே இருந்தாங்க இருந்தாங்க. ஆ.
ದಾರಿ ತಪ್ಪಾಗಿ ಬಂದರು ನೀವು ನಮಗೆ ಸಿಕ್ಕಿದ್ರಲ್ಲ, ಅದೇ ನಮಗೆ ಖುಷಿ ಈಗ.
நான் அங்கே இறங்குனதுமே சொன்னேன், ஐயோ அம்மா இருக்கிறாங்க எப்படியோ கஷ்டப்பட்டு ரொம்ப டைம்
ಇರ್ತೀರಾ ಇಲ್ಲ ಇರ್ತೀರಾ ಇಲ್ಲ ಅನ್ಕೊಂಡು ಬಂದ್ವಿ.
நாங்கள் ஏன் காட்டேரம்மான்னு சொல்லிட்டு மொபைலில் போட்டோங்க, அது
எடுத்துக்கிச்சு.
ஆ
அங்கே கொண்டு போயிடுச்சு.
சின்ன கோயில் அது.
காட்டாகரம்னு போட்டிருக்கணும்.
காட்டாகரம்மா
காட்டேரின்னு இருக்கு, காட்டாகரம்னு போடணும்.
எங்களுக்கு தெரியல.
அந்த கோயில் தான். அப்போ
அப்புறம் உங்கள் வீடியோ ஒன்று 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 ஒன்றா பார்த்து கடைசியாக உங்கள் நம்பர் கிடச்சிது.
எவ்வளோ கோவில்,
ಕೊನೆಗೆ
அப்புறம் தான் உங்களுக்கு ஃபோன் அடித்து நாங்கள்
எவ்வளோ
ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ನಂಬರ್
பேசி
கோவிலை
ಸಿಕ್ತು, ಕಾಲ್ ಮಾಡಿದ್ವಿ.
உங்களை பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்னு ஒரு நம்பிக்கை ஆகி போச்சு எங்களுக்கு.
பார்க்கறதே எங்களால் முடியலம்மா. இவ்வளோ சுருக்காக வந்து உங்களை பார்க்க ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா கிடைச்சி இறங்குன உடனே அம்மா இருக்கு.
ಸಂತೋಷ ಒಂದು ಇವತ್ತಿಗೆ ಪಾಪ ಪರಿಹಾರ ಆಯ್ತೇನೋ ನಮಗೆ ನಂಗೆ ಆಗುತ್ತೀಗ.
எங்களுக்கு ஒரு நல்ல சார் நினச்சிட்டு இங்கே உங்களை பார்த்த உடனே. உங்களை பார்க்குமா பார்க்க மாட்டோமான்ற ஒரே ஒரு கவலையோட வரோம்.
அம்மா, நீங்கள் எந்த காரணத்துக்கும் அழுவாதீங்கம்மா. தயவு செஞ்சு வணக்கம்மா. அழுவாதீங்க. ஏன்னா இல்லை அழுவாதீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது.
சரிம்மா.
சோதனை வரும், ஆனால் நீங்கள்
நீங்கள் வந்து அழுவக்கூடாதும்மா.
ಹೆಣ್ಮಕ್ಳು ಸಪೋರ್ಟ್ ಯಾವತ್ತೂ ನಿಮ್ಗೆ ಇದ್ದೇ ಇರುತ್ತೆ.
எவ்வளோ நாளும்
ಗಂಡು
உங்களோட
இந்த
ಮಕ್ಳು ಏನೇ ಅನ್ಲಿ
நீங்கள் தைரியமாக இருக்கணும்மா.
வீடியோ மூலியமா ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேம்மா.
நீங்கள் கண்டிப்பாக
6ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் மனசு விட்டு ஜோரா அப்பா காலை பிடிச்சிட்டு அழுதுறேன் விஜயகாந்த் அப்பா கிட்ட.
ம். ஆ ஆ ஆமாம்மா.
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஏம்மா, நீங்கள் எவ்வளோ நாள் இந்த வீடியோவில் சொல்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் எவ்வளோ நாளும் அம்மா கிட்ட சொல்லிட்டு அழுதுருங்க உள்ளவே. ஏன்னா ஆமாம்மா, கண்டிப்பாம்மா.
ஆனா அந்த வீடியோவை நான் அப்டேட் கொடுக்குவேன் செல்ல பிள்ளைங்களா.
நீங்கள் அழுவக்கூடாது.
நான் செய்யாத தப்புக்கு என் வாழ்நாள்ல மறக்க முடியாத அந்த ஒரு நாள் அது நான் கண்டிப்பா
ஏன்னா அழுவக்கூடாது, அழுவக்கூடாதும்மா. நீங்கள் அழுவாதீங்க,
அதே விஜயகாந்த்
அன்னைக்கு என்
அழுவக்கூடாதும்மா.
சார் அந்த சார் இருக்கும்போது ஒரு இது பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
மனசுல இருக்க பாரம் இறங்கணும். நான் அந்த நாள்ல நான் கத்தி அழுது என் மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் உங்க முன்னாடி கொட்டணும் செல்ல பிள்ளைங்க.
கண்டிப்பாம்மா. அம்மா நல்லா வருவீங்க வாம்மா. நீங்கள் நல்லா வருவீங்க பாருங்க. நீங்கள் அடுத்த வாட்டி உங்களை பார்க்க நாங்கள் வருவோம். அப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்மா. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்ன
இப்பயும் நான் நல்லா தான் இருக்கேன் செல்ல பிள்ளைங்களா.
ஒண்ணு மனசுல மட்டும் இல்ல இல்ல மனசுல இந்த காசு கவலை மட்டும்தான் உங்களுக்கு, வேற ஒரு கவலையும் இல்லை இல்லையா?
எனக்கு எந்த குறையும் இல்ல.
நீங்க அந்த கவலையை விடுங்க, தூக்கி வைங்க. எங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்காண்டி யார் யாருக்கே என்னென்னவோ நடக்குது.
ஐயா விஜயகாந்த் சார் வந்துட்டாரு.
ஆ.
அவருக்கெல்லாம் இருக்கும்போது அவருக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு போஸ்ட் கொடுத்து வச்சிருந்தாருன்னா,
அது கூட சொல்லிட்டாங்க இல்லம்மா, அவர வச்சு சம்பாதிக்கிறீங்களா
ஐயோ ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் இங்கே இருந்து நாங்கள் பார்க்க வந்தோம்.
அம்மா எல்லாம் சொல்றவங்களுக்கு என்னம்மா எல்லாம் சொல்லுவாங்க.
இது சம்பாதனை கிடையாது, இது ஒரு அன்பு.
உண்மதான்.
அவர் உங்கள் பவரில் நாங்கள் பார்த்தோம், அவர் பவரை பார்த்தோம் சரிங்களா?
ம்.
அவர் எவ்வளோ பேருக்கு என்ன நல்லா பண்ணார். அவர் இருக்கும்போது ஒரு போஸ்ட் கொடுத்துருந்தாருன்னா அவர் சொந்த அது இதே வேற. அவர்னாலையும் யாருனாலையும் பண்ண முடியாது.
சரி.
சரி செல்ல பிள்ளைங்களா, அம்மா
இப்போ நீங்கள் வச்சனால தானே உங்களை இங்கே வந்து அந்த தரிசனம் எங்களுக்கு கிடைச்சது.
அம்மா.
கண்டிப்பா.
அவர் கடவுள் மாதிரி அவர்.
ஏம்மா?
அந்த நன்றி.